ஹாய், இன்றைய குட்டி ஸ்டோரி. இன்றைய குட்டி ஸ்டோரி என்னன்னா, ஒரு ஏழை ரொம்ப நாள் கழிச்சு ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணான். பிஸ்னஸில் ஒரு மாசமா ஒன்றுமே இல்லை, ஒரே நஷ்டம். என்ன பண்ணுறது தெரில. அவன் என்ன பண்ணுறான், கடையை க்ளோஸ் பண்ணிட்டு ஒரு நாள் வீட்டுக்கு நடந்து போயிட்டே இருக்கான். ஒரு ஓட்ட காசு, ஒரு அஞ்சு ரூபா காயின்னு வச்சுக்கோங்களேன். அந்த காசு எடுத்து பாக்கெட்டில் போட்டு போகிறான். ஒரு அளவு ராசியாக இருக்கும் அப்படின்னு நினச்சி போகிறான். போயிட்டு கழட்டி வைக்கிறான். அடுத்த நாள் வரான், நல்ல வியாபாரம், நல்ல காசு. அந்த மாதிரி டெய்லி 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 தினமும் நல்லா சம்பாதிக்கிறான். ஒரு ஒரு மாதம் ஆயிடுச்சு. திடீர்னு ஒரு நாள் அவன் கழட்டி வச்சுட்டு காலைல தூங்கி எழுந்துச்சு பார்க்குறான், அந்த ட்ரெஸ்ஸை காணோம். என்ன அப்படின்னு சொல்லி தேடி பார்த்தா துவச்சி காய வச்சிருக்காங்க அவன் ஒய்ஃபு. ஏய், என்ன பண்ண, துவச்சி காய வச்சிருக்க, அதில் ஒரு அஞ்சு ரூபாய் ராசி காயின் ஒன்று இருந்தது அப்படின்னு சொல்லி கேட்குறான். அப்போ அவன் ஒய்ஃப் சொல்கிறாங்க, என்னங்க அது துவச்சி காய வைக்கும் போதே காணா போயிடுச்சு, கீழே வந்துச்சு, ரொம்ப நாள் தேடினேன் கிடைக்கவே இல்லை அப்படின்னு சொல்கிறான். அப்படியா, அது என்னோட ராசி காயின், எனக்கு தெரியாது, நீங்கள் ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு எப்போ துவைச்ச அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ அவன் சொல்கிறான், ஃபஸ்ட்டு ஃபஸ்ட் நீங்கள் ஃபஸ்ட் நாள் எடுத்துகிட்டு வந்தீங்களே அன்றைக்கே துவச்சி காய வச்சுட்டேன், அது அப்போவே காணா போயிடுச்சு அப்படின்னு சொல்கிறான். அப்போ தான் அவனுக்கு பக்குன்னு இருக்குது. அப்படியா, அப்போ அந்த காயினால நம்ம இவ்வளோ சம்பாதிக்கலையா அப்படின்னு சொல்லி யோசிக்கிறான். அவன் சம்பாதிச்சதுக்கு காரணம் அவனோட தன்னம்பிக்கை. அவன் தன்னம்பிக்கை நல்லா இருந்ததுனால அவன் நல்லா சம்பாதிச்சான். ஓகேங்களா? எல்லாரும் தன்னம்பிக்கையோட இருங்க, நிறைய பணம் சம்பாதிங்க, மென்மேலும் வளர்ந்துக்கிட்டே போங்க. பாய்.